இன்னைக்கு சற்று கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்திய அளவுல நான் கெத்து காட்டுறேன் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடைசியா மிகப்பெரிய ஒரு பல்பை வாங்கியிருக்காரு. அதுவும் அண்ணாமலை அவர்கள் கிட்ட இருந்தே ஒரு மிகப்பெரிய பல்பை நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த சம்பவத்தை பார்த்த நம்ம தமிழக மக்கள் எல்லாருமே இன்னும் எங்களை அடி முட்டாள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களான்னு முதல்வர் அவரை பார்த்து கேள்வி எழுப்புற மாதிரியான சம்பவம் தான் இப்ப நடந்திருக்கு. அதாவது இன்னைக்கு மீண்டும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை அவர் நடத்தியிருக்காரு. எதுக்காக இந்த கூட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீட் தேர்வை ரத்து செய்யணும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய தீர்மானத்தை நிறைவேற்றுறதுக்காக அனைத்து கட்சி கூட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் நடத்தியிருந்தாரு. சோ இந்த கூட்டத்தை பத்தி தான் மீண்டும் அண்ணாமலை அவர்கள் நீட் தேர்வை பத்தி தமிழக மக்களை எப்படியெல்லாம் திமுக, முக்கியமா முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழக மக்களை கடந்த நீட் தேர்வு ஆரம்பிச்சதுல இருந்து அவர் ஏமாத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சம் ஆக்கியிருக்காரு. அதாவது நீட் தேர்வை உண்மையாகவே திமுக அரசு ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கிறாரு அப்படின்னா முதல்ல நீட் தேர்வுக்கு எதிராக அவங்க உச்ச நீதிமன்றத்துக்கு டெல்லிக்கு தான் போயிருக்கணும். ஆனா இது வரைக்கும் அப்படிப்பட்ட எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரைக்கும் திமுக அரசாலேயோ அதே போல ஸ்டாலின் அவராலேயுமே எடுக்கப்படல. சும்மா தமிழ்நாட்டுக்கு உள்ளே தீர்மானம் நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு வாய் சவடாலாக தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோ இப்படி இவங்க சொல்றதுக்கு முக்கியமான காரணம் பின்னணியில என்ன இருக்கு அப்படிங்கிறதையும் அண்ணாமலை அவர்கள் வெட்ட வெளிச்சம் ஆக்கியிருக்காரு. அதாவது திமுகவின் முன்னாள் அமைச்சராக இருந்த ஆற்காடு வீராசாமி, அதே போல திமுகவினர்கள் வசம் இருக்கிற இன்னும் தமிழகம் முழுக்க பல மருத்துவ கல்லூரிகள் இருக்கு. அந்த தனியார் கல்லூரிகள் மூலியமா ஆண்டுக்கு மட்டுமே பல கோடி ரூபாய் திமுகவுக்கு வருமானம் வந்துகிட்டு இருக்கு. சோ அந்த வருமானத்தை தொடர்ந்து தக்க வச்சுக்கணும் அப்படின்னு தான் நீட் தேர்வுக்கு எதிராக தீர்மானம், நீட் தேர்வுக்கு எதிராக போராட்டம் இப்படி தொடர்ந்து மக்களை ஏமாத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனா உண்மை நிலவரம் டேட்டாவை திமுக தொடர்ந்து அவங்க மறைச்சுக்கிட்டே இருக்காங்க. அதாவது நீட் தேர்வு அமல்படுத்துறதுக்கு முன்னாடி தமிழக அரசு கல்லூரியில இருந்து ஆண்டுக்கு நான்கு ஐந்து மாணவர்கள் மட்டும்தான் தேர்ச்சி ஆயிட்டு இருந்தாங்க மருத்துவ படிப்புக்காக. ஆனா இப்ப ஒவ்வொரு வருடமும் அதனுடைய எண்ணிக்கை நீட் தேர்வால பன்மடங்கு அதிகரிச்சிருக்கு. சோ இந்த அதிகரிப்பால நரேந்திர மோடி அவர்கள் அவர் ஆட்சியில இருந்த இந்த பத்து வருடத்துல நம்ம தமிழ்நாட்டுக்கு உள்ளேயே கிட்டத்தட்ட பதினான்கு புதிய அரசு கல்லூரி மருத்துவமனையை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே புதுசாக திறந்து விட்டிருக்காரு. அதே போல நீட்டை எதிர்த்து தற்போது அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்க மு க ஸ்டாலின் அவர்கள் நீட்டுக்கு எதிரான ஒரு ஆதாரத்தோட காரணத்தை ஏதாச்சும் ஒன்னாவது இதுவரைக்கும் ஸ்டாலின் அவர்கள் முன் வச்சிருக்காரா? இப்படி நீட்டு மாணவர்களுக்கு எதிரானது அப்படின்னு தொடர்ந்து தமிழக மக்களை கடந்த பத்து வருஷமா ஏமாத்தியாச்சு. ஆனா இனிமேலும் ஏமாற்ற முடியாது. நீங்க நீட் தேர்வை உண்மையாகவே எதிர்க்கிறீங்கன்னா உடனடியாக உச்ச நீதிமன்றத்துக்கு போங்க. அதை விட்டுட்டு மக்களை ஏமாத்துற மாதிரி தீர்மானம், அனைத்து கட்சி கூட்டம், போராட்டம் அப்படின்னு இந்த மாதிரி மக்களை ஏமாத்திக்கிட்டு இருந்தது போதும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி இந்திய அளவுல ட்ரெண்டிங் ஆயிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த ஸ்டாலின் அவருடைய திட்டத்தை உடைச்சி எறிஞ்சு ஒரு மிகப்பெரிய பல்பு வாங்குற ஒரு அனைத்து கட்சி கூட்டமாக தற்போது அண்ணாமலை அவருடைய ஒத்த பேட்டி தற்போது மாத்திருக்கு.